தீபங்களேற்றி அஞ்சலிப்போம்.
ஒரு வரிசையாக சொன்னான் மட்டும் பூ போடும். பின்ன என்ன ஒரு லைன் வைக்க.
<laughs>
போராட்டத்திலே வீரகாவியமான எங்களுடைய மாவீர செல்வங்களுக்காக அகவணக்கம் செலுத்துவோம். போராட்டத்துக்காக வீரகாவியமான தங்களுடைய உயிர்களை எங்களுடைய மண்ணுக்காக அர்ப்பணித்த அந்த பெருந்தகைகளுக்காக எங்களால் செய்யக்கூடிய எங்களுடைய அஞ்சலிகளாக எங்களுடைய இந்த கூட்டத்திலே எங்களுடைய அஞ்சலியை ஒரு நிமிட அஞ்சலியுடன் நாங்கள் இன்றைய இந்த கூட்டத்தை ஆரம்பிப்போம். நன்றி. சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையிலே பல்வேறுபட்ட திட்டங்கள் எங்களுடைய வருமானத்துக்கு அமைய அதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அதனை நாம் அனைவரும் ஒற்றுமையாக தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை கலந்தாலோசித்து தொடர்ச்சியாக சிறந்த முறையில் மேற்கொள்ள வேண்டி இருக்கின்றது. அதனை நாம் அனைவரும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதை நான் தெரிவிப்பதுடன் கடந்த கூட்ட அறிக்கை அனைவருடைய கைகளுக்கும் தரப்பட்டிருக்கின்றது. கடந்த கூட்ட அறிக்கை மற்றும் விசேட கூட்ட அறிக்கை மற்றும் கடந்த வரவு திட்ட வரைவு அனைத்தும் அனைவருடைய கைகளுக்கும் தரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே
ஒரே நேரம் ஒரு ஒரு அடித்தா ஒரேடியாக செய்யணும். ஒரு பேஜ் அடித்து மற்ற அதை விட்டு அப்படி செய்யாமல் ஒரே இதாக செய்யுங்க. திருத்தம் செய்யுமெண்டா நல்லா இருக்கும்.
தொடர்பாக ஒருவர் முன்மொழிந்து சபை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்பார்க்கப்படும் மொத்த வருமானம் இருநூற்றி ஒன்பது மில்லியன், எதிர்பார்க்கப்படும் இருநூற்றி ஒன்பது மில்லியன் எட்டு இருநூற்றொன்பது மில்லியன் எட்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. வருமான மிகை மூவாயிரம். மொத்த வருமானத்தில் ரூபா நூற்றி பதிமூன்று மில்லியன் எழுபத்தாறாயிரம் ரூபா சொந்த வருமானமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சொந்த வருமானத்தில் இருபத்தாறு வீதம் மூலதன செலவுகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. வீதிகள் பராமரிப்பு செலவினங்களுக்காக ரூபா பன்னெண்டு மில்லியனும், வீதிகள் அமைத்தலுக்காக ரூபா பதினெட்டு மில்லியனும், வாய்க்கால் பராமரித்தலுக்காக ரூபா அஞ்சு லட்சமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் வறுமை ஒழிப்பிற்காக ரூபா ரெண்டு லட்சம் ரூபாவும், முதியோருக்கான உதவி வழங்கலுக்காக ரூபா ரெண்டு லட்சம் ரூபாவும் மற்றும் வலுவுல வலுவுள்ளோருக்கா வலுவிழந்தோருக்கான உதவி வழங்குவதற்கான வழங்கலுக்காக அஞ்சு லட்சம் ரூபாவும், பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான உதவிக்காக ரூபா அஞ்சு லட்சம் ரூபாவும், தாய் சேய் பராமரிப்புக்காக ரெண்டு லட்சம் ரூபாவும், தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள் வழங்கலுக்காக ரூபா அஞ்சு லட்சம் ரூபாவும், முன்பள்ளி சிறுவர்களுக்கு சத்துணவு வழங்கலுக்காக ரூபா ரெண்டு லட்சம் ரூபாவும், விசேட தேவையுடைய மாணவர்கள் கற்கும் பாடசாலைகளுக்கு கற்றல் உபகரணம் வழங்கலுக்காக ஒரு லட்சம் ரூபாவும், செவிப்புலனற்றோர் வாழ்வாதார உதவி வழங்கலுக்காக மூன்று லட்சம் ரூபாவும், முன்பள்ளிகளுக்கு கற்றல் உபகரணம் வழங்கலுக்காக ரெண்டு லட்சம் ரூபாவும், இளைஞர் யுவதிகளுக்கான தொழிற்பயிற்சி வழங்கல் திட்டத்திற்காக ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாவும் என நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ரூபா மூன்று லட்சம் ரூபாவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நிலையான அபிவிருத்தி இலக்குகளை அடையக்கூடிய வகையில் ஒவ்வொரு இலக்குகளுக்கும் ரூபா ஒவ்வொரு இலக்குகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உத்தியோகத்தர்களுக்கான சம்பள மீளளிப்பு தொடர்பில் வட்டார அபிவிருத்தி உத்தியோகத்தர் தவிர்ந்த அரச மானியமாக எண்பது வீதம் கிடைக்கப்பெறும் என்ற நம்பி நம்பிக்கை அடிப்படையிலும், மிகுதி இருபது வீதம் சபை நிதியில் செலுத்துதல் என்ற அடிப்படையிலும் இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது.